கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம அப்போஸ்தலர்களின் நடபடிகள்லேருந்து ஒரு வசனத்தை பார்க்கலாம். அது பத்தாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம். இந்த வசனம் வந்து பேதுரு கொர்னேலியோடைய வீட்டில் சொன்ன ஒரு வார்த்தை. அப்பொழுது பேதுரு பேசத் தொடங்கி, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்றும் எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்றும் நிச்சயமாக அறிந்திருக்கிறேன். தேவன் பட்சபாதம் அல்லவர் என்று நிச்சயமாக அறிந்திருக்கிறேன். அந்த ஒரு வசனம்தான் இந்த வசனம். கர்த்தர் வந்து புற ஜாதிகளுக்கும் தேவன். கர்த்தருடைய ரட்சிப்பு புற ஜாதிகளுக்கும் உண்டு. கர்த்தருடைய கிருபை புற ஜாதிகளுக்கும் உண்டு. இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து பேதுருவுக்கு கர்த்தர் ஒரு சின்ன தரிசனத்தின் மூலமாக பத்தாவது அதிகாரத்தில் விளக்கினார். பேதுருவுக்கு அந்த புறஜாதிகளை குறித்த ஒரு புரிதல், தேவனுடைய கிருபை அவர்களுக்கும் உண்டென்று என்கிற புரிதலில் வந்து முழுமையாக புரிந்தவனாக அல்ல பேதுரு. ஸோ அந்த ஒரு புரிதல் இல்லாமல் இருந்தது பேதுருவுக்கு. அந்த ஒரு தரிசனத்தின் மூலமாக பேதுருவுடைய கண்களை கர்த்தர் தொடங்கி திறந்தார். கர்த்தரை வந்து பார்க்காத விதத்தில் பேதுரு பார்க்க தொடங்கினான். ஸோ கர்த்தரை அந்த ஒரு கோணத்தில் அவருடைய கிருபை புற ஜாதிகளுக்கும் உண்டென்று என்கிற ஒரு புரிதலின் மூலமாக கர்த்தரை பார்க்கும் பொழுது புற ஜாதிகளை அவன் பார்க்காத விதத்தில் பார்த்தான். ஸோ அவனுடைய கண்கள் திறக்கப்பட்டது. எப்படி ஆகாரனுடைய கண்கள் அங்கே ஒரு கிணறு இருந்தும் அவளால் பார்க்க முடியாத சமயத்தில் கர்த்தர் அவருடைய கண்களை திறந்த பொழுது அந்த கிணறை பார்த்த உடனே அந்த கிணற்றினுடைய தண்ணீரை அவளுடைய பையனுக்கும் கொடுத்து அவளுக்கும் எடுத்து தாகத்தை தீர்த்து கொண்டாள். கர்த்தர் என்னை பார்க்கிறவர் என்று கர்த்தருக்கு ஒரு நாமத்தையும் கொடுத்தார். நிறைய சூழ்நிலைகளில் நம்ம இந்த மாதிரி இருக்க முடியும். அந்த சூழ்நிலைகளை குறித்த ஒரு புரிதல், அந்த சூழ்நிலைகளை குறித்த ஒரு முழு விவரம் அறியாதிருப்போம். ஸோ கர்த்தர் வந்து நம்மளுடைய கண்களை திறக்கும் பொழுது அவரை வந்து ஒரு சர்வ வல்லமையுள்ள ஒரு கர்த்தராகவோ அல்லது பட்சபாதம் உள்ள பட்சபாதம் இல்லாத ஒரு கர்த்தராக அல்லது அந்த சூழ்நிலையை குறித்த கர்த்தருடைய பார்வை எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கும் பொழுது அந்த சூழ்நிலையவே நம்ம வேறு விதமாக பார்க்க முடியும். ஸோ அந்த சூழ்நிலையை பார்க்கும் பொழுது, ஓ, கர்த்தர் இப்படி சிந்திக்கிறவர் அல்ல, கர்த்தர் இந்த சூழ்நிலையை குறித்து வேற மாதிரி சிந்தனை உள்ளவராக இருக்கிறார். அப்போ நம்மளுடைய அந்த ஒரு ஐ சைட் வந்து இன்னும் பெட்டர் ஆகும். ஸோ இந்த மாதிரியான கிரியைகளை நமக்குள்ளே கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ அவருடைய வசனங்களின் மூலமாக, அவருடைய வார்த்தையின் மூலமாக அவரை நம்ம பார்க்கக்கூடிய விதம் வந்து இன்னும் அதிகமான வெளிச்சம் உள்ளதாக இருக்கும் பொழுது நம்ம சூழ்நிலைகளையும் வேற கோணத்தில் பார்க்க முடியும். ஸோ இதை பார்த்த உடனே பதினோராவது அதிகாரத்தில் எருசலேமில் அவன் அழைக்கப்பட்டு எதுக்காக கொர்நேலியின் வீட்டுக்கு போன போனான் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல பேதுரு சொல்கிறது பாருங்க. ஆக ஆதலால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியிலே நான் எப்படி குறுக்க நிற்க முடியும் அப்படின்னு சொல்கிறான். ஸோ அதை பார்க்கும் பொழுது இன்னும் அருமையாக இருக்குது. ஸோ கர்த்தர் இந்த வழியை எனக்கு கொடுத்திருக்கும் பொழுது அந்த வழிக்கு நடுவில் நிற்கிறதுக்கு நான் யார் அப்படின்னு சொன்னவன் தான் பேதுரு. ஸோ புரிதல் இல்லாத பேதுருவை அவருடைய தரிசனத்தின் மூலமாக தரிசனத்தின் மூலமாக முழு புரிதல் கொண்ட புறஜாதிகளை கொண்ட ஒரு பேதுருவாக மாற்றின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த மாதிரியான கிரியை கர்த்தர் நமக்குள்ளேயும் செய்து கொண்டிருக்கிறார். ஏமேன். Thank you.